என் உயிரினும் மேலான வாக்காளர் பெருமக்களை, உங்களுக்கு வணக்கம். உங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல போறேன். அதை பேப்பர் மூலம் படிச்சு சொல்ல போறேன். தேர்தல் நாள் ஏப்ரல் 18. ராமநாதபுரம் நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் சின்னம் 12வது இடத்தில் உள்ளது. பரிசு பெட்டகத்தில் வாக்களிப்பீர், வாக்களிப்பீர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ராமநாதபுரம். மக்களின் சின்னம், இளைஞர்களின் சின்னம், நாளைய நமது வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம். வாக்களிப்பீர் பரிசு பெட்டகத்தில். பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம், பரிசு பெட்டகம். பலர் நமது சின்னமே தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நமது சின்னம் 12வது இடத்தில் உள்ள இப்படித்தான் மிஷின் இருக்கும். அது நம்மளது 12வது சின்னம் தான் நமது வெற்றி சின்னம் பரிசு பெட்டகம். அதில் நீங்கள் தொட்டா மட்டும் 12வது பட்டனை அமுத்தினால் நமது வெற்றி சின்னத்தில் ஓட்டு போடலாம். டிடிவியின் எதிரிகள் இது பரிசு பெட்டகத்தில் பணத்தை வைத்துக் கொள்கிறார் என்று சொல்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு தெரியும் டிடிவி பரிசு பெட்டகத்திற்குள் என்ன வைத்திருக்கிறார் என்று. இப்போது பார்ப்போம். கண்டெய்னர் லாலி, பம்பரம், இது போன்ற பொம்மைகள் மட்டும்தான் இருக்கு. உள்ளுக்குள்ள இருக்கிறது பொம்மை, நம்ம தலைவன் மனதில் இருப்பது உண்மை, உண்மை, உண்மை. நாளைய ஓட்டு நம்ம அண்ணன் டிடிவிக்கு, டிடிவிக்கு, டிடிவி தினகரனுக்கு. நமது வெற்றி வேட்பாளர் பாத்துனா ஆனந்த் பி முதுகுளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வெற்றி பெறுவது 100க்கு 100 உண்மை, உண்மை, உண்மை. அது உறுதி செய்யப்பட்ட உண்மை, அது நிச்சயிக்கப்பட்ட உண்மை. ஓட்டு போடுங்க. 12ஆம் நம்பர் பட்டன், 12ஆம் நம்பர் பட்டன், 12ஆம் நம்பர் பரிசு பெட்டகம், 12ஆம் நம்பர் பட்டன். வாக்களிப்பீர். 12ஆம் நம்பர் பட்டம் பரிசு பெட்டகம். மறவாதீர், மறவாதீர், மறவாதீர். பரிசு சொல்வதையும் செய்வது நாங்கள், சொன்னதையும் செய்வது நாங்கள். வாக்களிப்பீர் ttv thinakaran அண்ணனுக்கு. பரிசு பெட்டகம் எத்தனை நம்பர் பட்டன் உனக்கு தெரியாதா? 12ஆம் நம்பர்.
12ஆம் நம்பர், 12ஆம் நம்பர், 12ஆம் நம்பர் பரிசு. முதலமைச்சர் சட்டமன்ற தொகுதி அது டிடிவி அண்ணன் தினகரனுக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி. ஏனி இந்த முதலமைச்சர் சட்டமன்ற தொகுதிக்கு தேவைப்படாத ஒன்று. தாமரை மலர வேண்டும் என்று அன்று சொன்னார்கள். மன்னிக்கணும், வானம் பார்த்த பூமியில் அது விளைவது கஷ்டம். எனவே ttv thinakaran அவர்கள் நமக்கு பரிசு பெட்டகம் மூலம் ஏதாவது ஒன்றை தரவிருக்கிறார். வாக்களிப்பீர். பரிசு பெட்டகத்திற்கே, பரிசு பெட்டகத்திற்கே, பரிசு பெட்டகத்திற்கே. நன்றி, வணக்கம்.